அம்மே நாராயணி, தேவி நாராயணி, எல்லாருக்கும் நமஸ்காரம். நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் தேவி நாராயணியத்தில் தசகம் 24 மகிஷாசுர வதம் தேவி ஸ்துதிங்கிறதுலேருந்து முதல் 6 ஸ்லோகமும் அதற்கான அர்த்தமும் பார்க்க போகிறோம். இப்போது முதல் ஸ்லோகம். தேவி த்வயா பாஷ்கல துர்முகாதி தைத்யேஷு வீரேஷு ரணே ஹதேஷு சத்வாக்யதஸ்த்வாமனுநேது காமோ மோகப்பிரயத்னோ மகிஷச்சுகோப. இப்போ இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி, வீரேஷு வீரர்களான பாஷ்கல தூர்முகாதி தைத்யேஷு பாஷ்கலன் துர்முகன் ஆகிய அசுரர்கள் துவயா ரணே ஹதேஷு உங்களால் போரில் வதிக்கப்பட்ட போது மகிஷஹ மகிஷாசுரன் சத்வாக்கிய தத்துவாம் நல்ல வாக்குகளால் தங்களை அனுநேத்து காமக வசப்படுத்த நினைச்சானாம். அவனுக்கு கோபம் வந்தது. ஆனாலும் அம்பாளோட அழகை அவன் நினைக்கும் பொழுது சரி எப்படியாவது நல்ல வார்த்தை சொல்லி இவளை நம்ம வசப்படுத்திப்போம் அப்படின்னு அவன் நினைக்கிறான். மோக பிரயத்னஹா சுக்கோப்ப, பிரயத்தனம் வீணான பொழுதுதான் அவன் கோபம் உறுகிறான். இதுதான் இந்த முதல் ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ ரெண்டாவது ஸ்லோகம். துவாம் காமரூபஹ குரபுச்ச ஸ்ருங்கைர் நானாஸ்திரசஸ்திரைश्च பிருஷம் பிரஹர்த்தா கர்ஜன் வினிந்தன் பிரஹசன் தரித்ரீம் பிரகம்பயம்ஷ்சாசுரராட் யுயோத. இப்போ இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. காமரூபகா அசுராட், அதாவது காமம்னா ஆசை அப்படிங்கிறது விருப்பம்னு விருப்பமான ரூபங்களை அசுரர்களால் எடுத்துக்க முடியும். என்ன காமம்னா காமம்ங்கிற அர்த்தம் மட்டும் கிடையாது. தன்னிச்சையாக ரூபம் மாறக்கூடிய அசுரன் குரபுச்ச சிங்கைர் குழம்பு வாள் கொம்பு ஆகியவையாலும் நானாஸ்திர சஸ்திரைஷ பலவிதமான அஸ்திர சஸ்திரங்களாலும் துவாம் பிரஹர்த்தாகா தங்களை தாக்கினான். கர்ஜன் பிரஹசன் அலறிக்கொண்டு சத்தமான அட்டகாச சிரிப்பினாலும் மினிந்தன் தங்களை நிந்தனை செய்தும் தரித்ரீம் பிரகம்பயஞ்ச பூமியை நடுங்க செய்தும் யுயோத யுத்தம் செய்தான். இதுதான் இந்த ரெண்டாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ மூணாவது ஸ்லோகம். ஜபாருணாட்சி மது பானதுஷ்டா த்வம் சாரி நாரேர் மகிஷஸ்ய கண்டம் छित्त्वा शिरो भूमितले निपात्य रणाङ्कणस्था விபுதைஸ்துதா பூஹு.
இப்போ இந்த மூணாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. துவம் ச மது பானதுஷ்டாக. நம்ம பானம்னு சொல்கிறோம் இல்லையா, குளிர் பானம் அப்படிங்கிறோம். ஆக்சுவலாக அதுவே ப்ரொனன்சியேஷன் தப்பு, பானம். இதே பானகம்ங்கும்போது கரெக்டாக சொல்கிறோம் நம்ம. ஆனால் நம்ம குடிக்கிற ஐட்டத்தை பானம்ங்கிறோம். பானம் கிடையாது, அது பானம். அதுவும் சமஸ்கிருதத்துலேருந்து தான் வந்திருக்கு. துவம்ச மது பானதுஷ்டாக, மதுன்னா தெரியும் உங்களுக்கு. மதுபானத்தால் உன்மத்தையாகி ஜபாருணாட்சி செம்பருத்தியை போல் அப்படி சிவந்த கண்களுடன் கூட அரினா மகிஷஸ்ய கண்டம் சக்கரம் கொண்டு மகிஷனோட கழுத்தை அறுத்து சித்வா பூமி தலே சிரஹ பூமியில தலையை போட்டு நிப்பாத்தே ரணாங்கனஸ்தா விழச் செய்து யுத்த பூமியில் நின்றாய். விபுதைஹி தேவர்களால் ஸ்துதா அபூஹு துதிக்கப்பட்டீர்கள். என்னடா அம்பாள் மதுபானம் செய்கிறாளா அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீள். இப்போவும் பார்த்தேன்னா சில இடத்துலலாம் காளிக்கு வந்து சாராயம்லாம் வச்சு பூஜை பண்ணுறவாள்லாம் இருப்பாள். இந்த மாதிரி சில ரொம்ப ஒரு ஒரு உக்ரமான தேவதைகளுக்கு இது மாதிரிலாம் பலி கொடுக்கறது, இந்த மாதிரி வந்து பானங்கள்லாம் கொடுக்கறதெல்லாம் நம்ம வந்து கேள்விப்பட்டிருக்கோம். ஸோ அம்பாள் வந்து அந்த இடத்துல வந்து ஒரு சம்ஹாரம் பண்ணுற ஒரு உக்ரமான தேவதையாக இருக்கிறதுனால அவள் மதுபானம் பண்ணுறதா நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இதுதான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போ நாலாவது ஸ்லோகம். மாதஸ்த்வயானோ விபதோ நிரஸ்தா அசக்கியமன்யைரிதம புதாங்கீம் பிரம்மாண்ட சர்க்க ஸ்திதிநாசகர்த்ரீம் கஸ்த்வாம் ஜயேத் கேன கதம் குதோ வா. இப்போ இந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே மாதஹா துவயா தங்களால் ந விபதஹா நிரஸ்தாக எங்களது ஆபத்துக்கள் நீக்கப்பட்டன. ஹே அத்புதாங்கீம் அந்யைஹி அசக்கியம் மற்றவாளால் இதை கண்டிப்பாக இதுக்கு சாத்தியமே கிடையாது, உங்களால் தான் இது முடிஞ்சிருக்குன்னு தேவர்கள்லாம் துதி செய்கிற அம்பால. பிரம்மாண்ட சர்க்கஸ்திதி நாசகர்த்திரீம் துவாம் பிரம்மாண்டங்களை சிருஷ்டித்தும் பரிபாலனம் செய்தும் சம்ஹாரமும் செய்கின்ற தங்களை கேன கதம் கிருத்தவ்வா யார் எவ்வாறு எங்கே வைத்து ஜெயிக்க முடியும் அப்படின்னு தேவர்கள்லாம் துதி செய்கிறாளாம் அம்பாளை. இதுதான் அந்த நாலாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். இப்போ அஞ்சாவது ஸ்லோகம். வித்யாஸ்வரூப மகேஷி யஸ்மின் ச வை பரேஷாம் சுகதக்கவிஷ்ச த்வம் வர்த்தசே யத்ர சதாப்யவித்யா ஸ்வரூபிணி ச த்வதம பசு ஸ்யாத். இப்போது இந்த அஞ்சாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே மகேஷி, யஸ்மின் எவரிடம், வித்யாஸ்வரூபசி வித்யாஸ்வரூபிணியாக, சவை பரேஷாம் நீங்கள் வந்து இருக்கேளோ, அவன் மற்றவர்களுக்கு சுகதகா கவிஷ்டகா சுகத்தை கொடுக்குறான். அவன் கவியுமா அவனும் ஞானியாக இருக்கான். எத்திர சதாபித்துவம் எவரில் தாங்கள் எப்பொழுதும் அவித்யாஸ்வரூபிணியாக இருக்கேளோ, சத்து அதம பசு சியாத் அவன் கீழ்நிலையிலுள்ள முட்டாளுமா இருந்து மற்றவாளுக்கும் கஷ்டத்தை கொடுக்குறான். இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? தேவியை பக்தியோடு நினைக்கணும். அப்போ நம்மளும் நல்லவாளாக இருக்கலாம், நம்மளும் கவிஞர்களாக இருக்கலாம். அதே நேரத்தில் மற்றவாளுக்கு ஹிம்சை கொடுக்காம நல்லதை செஞ்சு ஜென்ம சாபல்யமும் கிடைக்கலாம். அதை தான் நம்ம வந்து நம்ம வேண்டிக்கணும் அம்பாள்கிட்ட. ஜென்ம சாபல்யம் கிடைக்க பாடுபட வேண்டும்ங்கிறார் பட்டத்ரி. ஸோ நம்ம வந்து அம்பாளை வித்யாஸ்வரூபிணியாக நினச்சி நம்ம ஆராதனை பண்ணணும் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம். இப்போது ஆறாவது ஸ்லோகம். கிருபா கடாட்சாஸ்தவ தேவி யஸ்மின் பதந்தி தஸ்யாத்மஜ வித்ததாராः யச்சந்தி சௌக்கியம் ந பதந்தி யஸ்மின் தயேவ துக்கம் தததேஸ்ய நூனம். இப்போ இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம் பாருங்கோ. ஹே தேவி, தவ கிருபா கட்டாட்சாக தங்களது கிருபா கட்டாட்சங்கள், எஸ்மின் பதந்தி தஸ்ய யார் மேலே விழறதோ. இந்த கிருபா கட்டாட்சம்னா என்ன? அக்ஷம்னா என்ன? கண்ணு. கட்டாட்சம்னா என்ன? அந்த கடைக்கோடியிலேருந்து ஒரு பார்வை பார்க்கறது. நேராக பார்க்கறதுனா தீர்க்கமான ஒரு பார்வை பார்க்கறத வந்து வேண்டிக்கிறது இல்லை. அதனால தான் சந்நிதியில் கூட பாருங்கோ, நம்ம ரெண்டு பக்கமும் தான் நின்றுட்டுருக்கோம். நட்ட நடுப்புற போய் யாரும் சுவாமிக்கு நேரக்க போய் நிற்க மாட்டா. அதை தான் நம்ம தமிழ்லேயும் கடைக்கண் பார்வைன்னு சொல்கிறா. இந்த கட்டாட்சங்கிறதுலேருந்து தான் கடைக்கண்ணுன்னு வந்திருக்கு. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்? சமஸ்கிருதமும் தமிழையும் பிரிக்கவே முடியாது. ரெண்டும் அட் ஏ டைம் சிவபெருமானோட அமர்வுலேருந்து தான் வந்திருக்கு. அதை புரிஞ்சுக்காம சமஸ்கிருதம் எங்கேருந்தோ வந்திருக்கு அப்படின்னு எல்லாரும் கூச்சல் போட்டுருக்கா. இப்போ இந்த சமஸ்கிருதம் வந்து சமஸ்கிருதத்தையும் தமிழும் எப்படி வந்து சிவபெருமானோட டமருலேருந்து வந்ததுனால தான் மந்திர சக்தி வாய்ந்த சப்தங்களாக இருக்குது. அதெல்லாம் அதில் தானே சோஸ்திரங்கள்லாம் பண்ணி வச்சுருக்கா. அப்போ தானே அதுக்கு ஒரு மந்திர சக்தி கிடைக்கிறது.
அது புரிஞ்சவாளுக்கு தான் புரியும். இப்போ யார் மேலே அந்த கடாட்சம் விழறதோ ஆத்மஜ வித்ததாராக, அவர்களுக்கு புத்திரர்களும் தனமும் பத்தினியும் சௌக்கியம் எச்சந்தி. இவாளும் சுகத்தை கொடுக்குறாளாம். இப்போ பணம் இருக்கும் நிறைய பேருக்கு, அந்த பணமே அவளுக்கு யமனாக இருக்கும். கல்யாணம் ஆயிருக்கும், குழந்தைகள் பிறந்திருக்கும், அந்த குழந்தைகளால் அவளுக்கு கெட்ட பேர் ஏற்படும். அந்த பத்தினியும் நல்ல நடத்தை உடையவளாக இருக்க மாட்டா. இப்படிலாம் இருந்தால் அவளுக்கு வந்து கல்யாணம் ஆயிடுத்துங்கிறதுனாலே ஒருத்தர் சுகமாக ஆயிடுவாளா? அப்படி கிடையாது. அவளுக்கு பகவானோட பகவத் கிருப்பை இருக்கணும். அப்போ தான் அவள் எல்லாருமும் ஒரு சத்பாவத்தோடு இருப்பாள். இதை பற்றி தான் சொல்ல வர்றார். அந்த அம்பாளோட கட்டாட்சத்துக்கு அப்பேற்பட்ட ஒரு சக்தி இருக்கும். அந்த ஒரு சக்தி அந்த அந்த கடாட்சத்தில் விழாதவாளுக்கு எல்லாமே வந்து அனுகூலமாகவே இருக்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறார். எவரில் அது விழுவதில்லையோ அசியத்தே ஏவ, அவனுக்கு அவைகளால் துக்கம் ததத்தே நூனம். எல்லாம் இருந்தாலும் அவளுக்கு அது துக்கத்தை தான் கொடுக்கறது, அது நிச்சயம் அப்படின்னு பட்டத்திரி சொல்கிறார். ஸோ நம்ம அம்பாளோட கடாட்சத்துக்கு நம்ம பாத்திரமாகணும்னா எப்பேற்பட்ட பக்தியோடு இருக்கணும், ஒரு நல்ல மனசோடையும் மற்றவாளுக்கு ஹிம்சை கொடுக்காத ஒரு மனசோடையும் நம்ம இருக்கணும், அம்பாளையே நினச்சின்னு இருக்கணும். அப்படி இருந்தாதான் அவளுடைய கடைக்கண் பார்வை நம்ம மேலே விழும். அப்போ நமக்கு எல்லாமே சுகத்தை தரும். இதுதான் இந்த ஆறாவது ஸ்லோகத்துக்கான அர்த்தம். மீதி ஸ்லோகங்களும் அர்த்தமும் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். அம்மே நாராயணி, தேவி நாராயணி.